சவுண்ட் வேணா.
எதிர்பார்க்கிற எல்லாமும் எதிர்பார்க்கிறபடி நடக்காது, நடக்க இருப்பதை என்றும் தடுத்திடவும் இயலாது. எது எப்படி நடந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு சந்திக்கும் மனம் படைத்தவனை சாதிக்கின்றான்னு எங்க அப்பா எனக்கு சொல்லுவார் அடிக்கடி. அதே மாதிரி வெற்றி பெற்றா குதிக்கிறதோ தோல்வி அடைஞ்சா கொதிக்கிறதோ ஒரு கவிஞனுக்கு அழகில்லைன்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் எதையும் சந்திக்க தயாரான நிலைமையில இருக்கேன். என்ன ஒரு வேடிக்கைன்னா, கடைசி சுட்டு என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பந்து தான். அது அதிகபட்சமா அடிச்சாலும் ஆறுக்கு மேல அடிக்க முடியாது. ஆனா எனக்கு ஏழு தேவைப்படுது. இனிமே ஒயில்டு ஒயில்டு காலுங்கிற ஒரு ஒயில்டு பால் கூட விழுவாது. இருந்தாலும் நான் முயற்சி பண்றேன். நன்றி. எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னை ஈன்ற தாய் தந்தைக்கும் இங்குள்ள அனைவருக்கும் வணக்கம். ஒரு குட்டி கவிதை சொல்லிட்டு உள்ள போனாங்க. வாய்மையை விட்டு நான் வழிமாறி சென்றேன், நல்ல தாய்மையின் சிரத்திற்கு ஆளாகி நின்றேன். இருக்கும் அறிவினை வறுமை மறுத்தது, குறுக்கு வழியினில் புலமை புகுந்தது. குறிவைக்க தெரியாத குறைபட்ட வேடன் நான், கரை சேர முடியாமல் கரைப்பட்ட மூடன் நான். விருந்தாக சிறந்தேன் நான் சிலை செய்யும் கலையில், இருந்தாலும் நான் இன்று விலை போகும் நிலையில். செப்பின பாடலும் தப்பென உணர்கின்றேன், இங்கு ஒப்புதல் கூறி நான் உப்பென கரைகின்றேன். இது வாகை சுவா சூடவாங்கிற படத்துல இருந்து சரசர சாரக்காத்துங்கிற பாட்டுக்கு நான் எழுதி கொண்டிருக்கேன். அதே சூழல் தான், அதே சூழலுக்கு நான் வேற வரிகளை.
ஆ. சரி.
பாடலாசிரியர் வேற.
ஆமா, அது இல்லாம அந்த ஒரே ஒரு அந்த அந்த சூழல்ல வந்து சமைச்சு கொடுப்பாங்க அந்த பொண்ணு.
ம்.
அந்த அந்த சமையல்ங்கிற வார்த்தை மட்டும்தான் அதுல இருக்கு, மற்ற எல்லாமே நான் மாத்தி தான் இருக்கேன். வர வர வார்த்தையால மாலை கோர்த்து வார்த்தையாரின் மாறி சேர்த்து வாத்து மூக்கு போல கத்தி வாழ்த்து பாடுறேன். இச்சி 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 இன்னும் எச்சி வச்சு முத்தத்தால அச்சி வைக்க பிச்சி பூவா பூத்து நானும் காத்து நிக்கிறேன். உன் சாரலை பூமி நான் கேட்கிறேன், இந்த மண்ணு மணக்குதா சொந்தம் கொண்டு மயக்குதா, காதை சொல்லி பாட்டுல காட்டுக்குயில் இசைக்குதா, ஆத்து மீன் வறுக்கவா முள்ளு நீக்கி கொடுக்கவா, நெத்தி மேல வேர்க்கையில் முந்தானையில் துடைக்கவா, சமைச்ச கூலி கொடுக்கவா, மஞ்சள் தாலி ஒண்ணு எடுத்து வா, தூதுவளை கிள்ளி வந்து தூது சொல்ல பாக்கிறேன், தாலு தாலி போல செஞ்சு அதை சாட காட்டுறேன், கண்ணி நான் காதலி ஏங்குறேன், தள்ளி நீ சென்று ஏன் ஏக்கிற, ஜல்லிக்கட்டு காளைய மல்லு கட்டி பாக்குறேன், வாக்கப்பட்டு வாழதான் ஆசைப்பட்டு கேட்கிறேன், பச்சை குத்தி நெஞ்சில பத்திரமா மறைக்கிறேன், பச்சை புள்ள போல நான் பார்த்துப்புட்டு சிரிக்கிறேன், தேனு போல இருக்கிறேன் இன்னும் தேனி வந்து ருசிக்கல, நேத்து கண்ட கனவுல நீயும் நானும் ஜோடியா, நெசத்துல வந்து மூணு முடிச்சு போடியா, பேருக்கு மீசைய வெட்டி நீ புத்தனா வாழுற பிச்சு நீ, உன் சாரலை பூமி நான் கேட்கிறேன், ஆத்து தண்ணியும் காத்து இருக்குது ஆவலா ஆவலா, நீந்தி செல்ல மீனுக்கு என்ன நீச்சல் மறந்து போனதா.
ம்.
பாடுங்க.
பாட தெரியல. யாராவது பாடினா நல்லா இருக்கும் இல்லையா இந்த பாட்டு?
அது கொஞ்சம் கடினமாக இருக்குமே.
கடினம்.
கடினமான பாட்டு.
ஆமாம், ஆமாம், கடினமான பாட்டு. முழுக்க முழுக்க அது லிரிக் ஒர்க்கு பாட்டு தான்.
ம்.
வார்த்தைகள் தான் அது முக்கியம்.
ம்.
இந்த மெட்டுக்கு எழுதுறதே ரொம்ப சிரமம்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சிரமம். அது நல்ல பாட்டு.
இந்த இசையமைப்பாளருடைய அந்த ஆளுமை.
அதில் சார் ம், சாரு சாரப்பாம்பு அப்படின்னு சொல்லி ஒரு வாத்து வாத்து முட்டை வாத்தியார் அந்த ஒரு படிமத்தை வச்சிருக்கீங்க. அந்த இச்சு இச்சுன்றெல்லாம் அதுலேயே வருதுல்ல அந்த பாடல்ல.
இத்து இத்து இத்துன்னு இத்து போன நெஞ்ச தைக்க ஒத்தவா பார்வை பார்க்க சொல்லி வருங்க.
ஓகே. இது பெருசாக எனக்கு கருத்து சொல்ல தெரியல. ஏன்னா அந்த அந்த அளவுக்கு வார்த்தைகள் மீட்ரு கரெக்டாக இருக்கு. பார்ப்போம், மதிப்பெண் பார்ப்போம்.
இந்த வாத்து மூக்கு போல கத்தி வாழ்த்து பாடுறேன்.
அது வாத்து ரொம்ப ஓயாம கத்திட்டே இருக்கும். அது மாதிரி
அதான்டா கண்ணு, அதை தான் பாராட்ட வரேன். அப்புறம் வந்து
பயந்துடுறாங்கல்ல ஏதோ சொல்லி.
அது அடுத்து வந்து தூதுவளை கிள்ளி வந்து தூது சொல்ல பார்க்கிறேன், தாலி போல செஞ்சு எதை சாடை காட்டுறேன். ஒரு நாட்டுப்புற பாடலுடைய அந்த அழகு அதுக்குள்ள ரொம்ப அழகா நீ செஞ்சிருக்கிற. அப்புறம் இந்த பச்சை குத்தி நெஞ்சில அதெல்லாம் ரொம்ப பழசு.
பழசு.
ஒரு ஆத்து தண்ணியும் காத்து இருக்குது ஆவலா ஆவலா, நீந்தி செல்ல மீனுக்கு என்ன நீச்சல் மறந்து போனதா. ரொம்ப இயல்பா ஒரு இசைப்பாடல் எழுதுகிற அந்த லாவகம் உனக்கு ரொம்ப இயல்பா இருக்கு. மிகச்சிறந்த ஒரு பாடலாசிரியனாக நீ வருவாய். நேற்று நாங்கள் கொடுத்த கூட்டுல நீ சமைச்ச இந்த தமிழ் ரொம்ப எனக்கு அந்த ஒரு பாடலை ரொம்ப அழகாவே நீ செஞ்சிருக்க.
நீங்க சொன்ன அன்னைக்கு thanks.
எனக்கு வந்து இந்த ரெண்டு லாஸ்ட்ல சொன்ன வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. உன் சாரலை பூமி நான் கேட்கிறேன். இந்த எளிமையான ரொம்ப நல்ல விஷயங்களை தான் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி ஆத்து தண்ணியும் காத்திருந்தது ஆவலா ஆவலா, நீந்தி செல்ல மீனுக்கு என்ன நீச்சல் மறந்து போனதா, ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி வந்து பேருக்கு மீசையை வச்சு நீ புத்தனா வாழற பிச்சு நீ, ரொம்ப கியூட்டா இருக்கு. புதுசான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயம் தான், பட் புது விதத்துல சொல்லி இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பாடலை நம்ம பாடலா கேட்கலாம். உங்களால பாட முடியலன்னாலும் ஒருத்தங்க பாடுறதுக்கு வந்திருக்காங்க. எங்களுடைய சரண்யா பாட போறாங்க.
வர வர வார்த்தையால மாலை கோத்து வார்த்தையாரை மாற சேர்த்து வாத்து மூக்கு போல கட்டி வாழ்த்து பாடுறேன். இட்டு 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 என்னை எட்டு வச்சு முத்து தாழ வச்சு வைக்க பிச்சு பூவை பூத்து நானும் காத்து நிற்கிறேன். ஓ சாரலை பூமி நான் கேட்கிறேன். இந்த மண்ணு மணக்குது சொந்தம் கொண்ட மயக்குதா, காதல் சொல்லி பாட்டுல காட்டு புயல் இசைக்குதா, ஆத்து மீன் வறுக்கவா முள்ளு நீக்கி கொடுக்கவா, நெத்தி மேல வேர்க்கையில் முந்தனைய துடைக்கவா, சமற்ற கூலி கொடுக்கவா, மஞ்ச தாலி ஒண்ணு எடுத்து வா, தூதுவள கிள்ளி வந்து தூது சொல்ல பார்க்கிறேன், தாலி போல செஞ்சு அதை சாட காட்டுறேன், தண்ணினா காதல ஏங்குறேன், தள்ளி நீ செஞ்சு கேட்கிறேன்.
ஆஹ் என்ன மதிப்பெண்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க சார்.
ம்.
க- கபிலன் சார்.
ஆறு மதிப்பெண்.
ஆறு மதிப்பெண்கள். ஹரிமதி சார்.
எட்டு மதிப்பெண்கள்.
எட்டு மதிப்பெண்கள். நான் ஏழு மதிப்பெண்கள். ஆஹ் இருபத்தி ஓரு மதிப்பெண்கள் வந்திருக்கு. நல்ல மதிப்பெண்கள். ஒரு சுற்றுல மதிப்பெண்களா இல்லாததுக்கு இது ஒரு விதத்துல வந்து
இல்ல, நிச்சயமா நீங்க கொடுத்த முட்டை ஒரு நாள் குஞ்சு பொரிக்கும்.
நல்லா இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
ஒரு நாள் குஞ்சு பொரிக்கும்.
நல்லா இயல்பாக உங்களுக்கு மெட்டுக்கு எழுத வருது. கொஞ்சம் அரைச்சொல் இது மாதிரிலாம் வேணாம்னு சொல்லுவாங்க சினிமாவில். அரைச்சொல்னா ஒரு மாதிரி மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி சொற்கள் அதெல்லாம். இல்லை ராஜா சார், வித்யாசாகர் அவங்களாம் வந்து சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து ஆசை ஆசை இப்பொழுது, பேராசை இப்பொழுது, ஆசை தீரும் காலம் எப்பொழுது, கண்ணால் உன்னால் இப்பொழுது, காயங்கள் இப்பொழுது, காயம் தீரும் காலம் எப்பொழுது, மணலாய் சரிந்தேன் இப்பொழுது, மலையாய் மலையாய் எழுந்தேன் இப்பொழுது, மணலாய் சரிந்தேன் இப்பொழுது, சுவடை பதிப்பாய் எப்பொழுது அப்படின்னு எழுதுனேன். அவர் வித்யாசாகர் மணலாய் சரிந்தேன்றது வேணாம், சரிவுன்ற வார்த்தை வந்து ரொம்ப அரைச்சொல்லா இருக்கு, அது அது வேண்டாம்னு அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் உடனே அங்கே மணலாய் விரிந்தேன் இப்பொழுது, மலையாய் எழுந்தேன் இப்பொழுது, மணலாய் விரிந்தேன் இப்பொழுது, சுவடை பதிப்பாய் எப்பொழுது அப்படின்னு வரும். நம்மளுக்கு ஒரு கருத்து இருந்தாலும் அந்த பாடல் எழுதுகிற பொழுது நம்ம இன்னொருத்தங்கிட்ட போய் வேலை செய்யும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கு. அங்கே போய் நம்ம சட்டம்லாம் பேச முடியாது. வாசல் வாசல் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அங்கே குனிதான் போகணும், நிமிர்ந்தான் போவேன்னு சொன்னால் தலையை தான் இடிக்கும். அது மாதிரி சினிமாவில் ரொம்ப வளைஞ்சு கிளைஞ்சு போக வேண்டியதாக இருக்கும். ஆனால் கீழே விழாமல் பார்த்துக்கணும், வளைஞ்சு போகலாம், ஆனால் கீழே விழுந்துடக்கூடாது. ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு, நல்ல மொழி இருக்கு. ஆனால் அந்த மாதிரி எழுதும்போது தான் கோபமாக இருக்கு நம்மளுக்கு. நம்ம ஒரு சமூக தளத்தில் ஒரு அடையாளம், ஒரு புரிதலோடு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை காயப்படுத்துகிற பொழுது எல்லாருக்கும் கோபமாக தான் வரும். நீங்கள் தனியாக அதை எழுதி அதை வச்சுன்னா நண்பர்களோட பாடுறது அது மாதிரி வச்சுக்கலாம். ஒரு பொது நிகழ்வில் வந்து அப்படி சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதை இப்போ நீங்கள் சரி செஞ்சுட்டீங்க, ரொம்ப திருப்தியாக இருக்கு. நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள்.
அவர் சொல்றது வந்து நிறைய சென்டிமெண்ட்ஸ் பார்ப்பாங்க. இந்த வார்த்தைகள் வந்தா அ
இல்லை, நான் இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக இருக்கணும், கவிஞர்களுக்கு யாரும் வாய்ப்பு கொடுக்கல, இது ஒரு புதுமையானதுன்னு தான் நான் அந்த போட்டியிலே வந்து கலந்துக்கிட்டேன். நான் ஆல்ரெடி சினிமாவில் தான் இருக்கிறேன், ஒரு ஆர்ட் டைரக்டர் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்ஹ்ம்.
ஆனால் என்ன கார்டு இல்லாதனால என் பேரை போட மாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் சொல்ல விரும்பல. ஆனால் நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட சிற்பம் சித்திரம் கவிதை முடிஞ்சு அவங்களுக்கு காட்டுறேன், நான் பாருங்க என்னோட படைப்புகளை.
ஓகே.
அதெல்லாம் இல்லை, எனக்கு ஒண்ணு.
இந்த கவிதைக்கு வந்து யாரும் வாய்ப்பு கொடுக்கல.
ஆ.
நண்பா நண்பன் சொல்றாங்க, ஆனால் என்ன கவிஞனா நம்பாதவங்க தான் இருக்காங்க.
<laughs>
அதை நம்ப இன்னைக்கு வச்சுட்டீங்க இந்த ராஜ் தொலைக்காட்சிக்கு எனக்கு ரொம்ப நன்றி. எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
சரி.
அதாவது இன்னைக்கு தொலைக்காட்சி ஊடகங்கள் ஒரு வணிக ஊடகம் தான். அது மொழிக்காகவோ இனத்துக்காகவோ இந்த மொழியை அவர்கள் பயன்படுத்தவில்லை.
நிச்சயமா.
இன்னைக்கு வந்து எத்தனை தொடர்கதைகள் போட்டால் எவ்வளவு விளம்பரங்கள் கிடைக்கும் என்று தேடக்கூடிய ஒரு சூழலில் நடனம் இசைக்கு தருகிற அந்த இன்றியமையாமையை கவிஞர்களுக்கு கொடுக்கிற அந்த வாய்ப்பு இந்த மேடையில் தான் கிடைத்திருக்கிறது. புதியதோர் கவிஞன் செய்வோம். இன்னைக்கு சின்ன குழந்தைங்க கூட பாடுவதை அவ்வளவு தேடி தேடி இன்றைக்கு பார்க்க வைத்து நம்மை ரசிக்க வைக்கிறார்கள். ஆனால் எங்கெங்கோ அடையாளப்பட முடியாத குக்கிராமங்களில் இருந்தெல்லாம் உங்களை அழைத்து இத்தகைய ஒரு எட்டு ஒன்பது மாதம் இருக்கும் என்று நினைக்கிறேன், உங்களை எல்லாம் ஒன்றிணைத்து இன்றைக்கு எங்களுக்கு கூட நாங்கள் சென்னைக்கு வந்த பிறகு நாங்கள் கபிலன், வைரமுத்து, பழனி பாரதி, முத்துக்குமார், யுகபாரதி, விஜய், சிநேகன், தாமரை, ஏன் இன்றைக்கு ஒரு பத்து பதினைந்து பாட்டு எழுதினாலும் கூட எங்களை திரும்பி பார்க்க வைக்கிற ஏகாதசி, ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு எழுதினாலும் கூட வியக்க வைக்கிற கார்த்திக் நேத்தா, சிநேகன், இப்படி வரிசை கட்டி எங்களுடைய பிள்ளைகள் இங்கே நாங்கள் ஒரு கூட்டு குடும்பமாக நாங்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை இத்தகைய ஒரு எட்டு மாதங்களுக்குள்ளாக இவ்வளவு நூற்றுக்கணக்கான கவிஞர்களை ஒன்றிணைத்து ஆயுளை தாண்டியும் உங்களை நண்பர்களாக ஆக்கிய அந்த ராஜ் தொலைக்காட்சிக்கு நாங்கள் எப்படித்தான் நன்றி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த உங்களுடைய அந்த குழு மனப்பான்மையை நான் பார்த்தேன். இந்த படப்பிடிப்பிற்கு வெளியே நீங்கள் அமர்ந்து கொண்டு நீங்கள் எழுதிய பாடல்களை ஒருவர் படிக்க, மற்றவர்கள் இது சரியில்லை, இன்னும் கொஞ்சம் நீ இதில் தேர்ந்த தமிழை பயன்படுத்தலாம் என்று அந்த கூட்டு முயற்சியாக நீங்கள் இருந்த அந்த கூட்டு வாழ்க்கை நீங்கள் பறவைகளாக சிறகடித்து அந்த பாபநாசம் சிவன் உடுமலை நாராயண கவி என்ற அந்த தொடக்க பறவைகளைப் போல கண்ணதாசனை போல அதே காலகட்டத்தில் சிறந்து விளங்கிய மாயவனவன் போல, மருதகாசி போல, ஆலங்குடி சோமு போல, புலமை பித்தன் ஐயாவை போல, பூவை செங்குட்டுவனை போல, இன்றைக்கு வைரமுத்துவின் அந்த காலகட்டத்தில் வாலி ஐயாவிற்கு பிறகு ஒரு இருபது முப்பது பேர் இன்றைக்கு பாடல்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த தளத்தில் உங்களையும் கொண்டு வந்து அதில் ஒரு பத்து பேரையாவது பாடலாசிரியர்களாக ஆக்கி விடுவோம் என்ற நம்பிக்கையில் புதியதோர் கவிஞன் செய்வோம் என்ற அந்த தன்னம்பிக்கையை இந்த தொலைக்காட்சி ஊடகம் எடுத்திருப்பதற்காக உலகத் தமிழர்களின் சார்பாக நான் என்றும் நன்றி நினைப்பேன். நீ என்றும் என்னை மறக்க மாட்டாய். உன்னுடைய அந்த வளர்ச்சியில் கட்டாயமாக நான் ஒரு முட்டையின் மீதான தாய்ச்சூடாக நான் என்றைக்கும் இருப்பேன்.
இல்லை, இதுதான் ஒரு ஒரு ஃபைனல் மாதிரி. ஏன்னா இவங்க வந்து மற்ற இசையமைப்பாளர்கிட்ட போய் பாட்டு எழுதுறதுக்கான ஒரு களம் வந்து இந்த எபிசோட்.